இன்னொன்னு, கல்வியை பத்தி சகோதரி ரொம்ப சொன்னாங்க. தமிழ்நாட்டுல டிராப் அவுட் ஸ்கூல்ஸ்ல இருந்து, அது அரசு பள்ளியாக இருக்கட்டும் அல்லது தனியார் பள்ளியாக இருக்கட்டும், டிராப் அவுட் ரேஷியோ என்ன தெரியுங்களா? 0%.
யார் சொன்னது இது?
நான் சொல்ற statement latest records, elementary schools, இந்த ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்துக்கோங்க, is almost nearing 0%, maybe 1% இது கீழே இருக்கலாம். இந்த நிலைக்கு வந்துருச்சு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் கிளியரா கொடுக்குறோம். அதாவது அரசு பள்ளிக்கு போகலன்னா தனியார் பள்ளிக்கு போயிருக்கு. அப்படி ஆனா கல்விங்கிறது எல்லாத்துக்கும் சம வாய்ப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உச்சகட்டத்துக்கு வந்திருக்கு. யூபி நீங்க ஆள்ற பிஜேபி ஸ்டேட்டு, டபுள் இன்ஜின் சர்க்கார் என்னென்னமோ கதை சொல்றீங்கல்ல, எலிமெண்டரி ஸ்கூல் டிராப் அவுட் 26 லட்சம். எவ்வளவு சார்? 26 லட்சம். எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்து அந்த குழந்தைங்க எல்லாம் வெளியே வந்துருச்சு, படிக்கல. என்னையா நடக்குதுங்க? எப்படிப்பட்ட தமிழ்நாடு எங்க நிக்குது, யூபி எங்க நிக்குது?
அது எந்த ரிப்போர்ட்டு?
அடுத்தது யூபிஎஸ்சில நான் முதல்வன் திட்டம் மூலியமா 145 பேர் இந்த வருஷம் தேர்வாயிருக்காங்க. அதுல 85 பேர் அரசு பள்ளி சார்ந்த மாணவர்கள், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயின்ற மாணவர்கள். இதெல்லாம் சிறப்பு இல்லையா அந்த மாநிலத்துக்கு? 1000 நபர்களுக்கு மேல மாணவர்கள் உயர்கல்வியில சேர்ந்திருக்காங்க. உயர்கல்வியில சாரி பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல சேர்ந்திருக்காங்க, உயர்தர கல்லூரிகள்ல சேர்ந்திருக்காங்க, வெளிநாடுகளுக்கு போயிருக்காங்க. இது மட்டுமா? இவங்க சகோதரி கேட்டாங்க, 9700 கிளாஸ் ரூம்ஸ் கட்டி இருக்கிறோம். இது இல்லாம 970 கிளாஸ் ரூம் நம்ம ஊரு, நம்ம ஸ்கூல் அப்படிங்கிற திட்டத்துல பிரைவேட் கான்ட்ரிபியூஷன்ல இன்னொரு 900 கிளாஸ் ரூம்ஸ் கட்டியிருக்கோம். அப்ப கிட்டத்தட்ட 10,800 கிளாஸ் ரூம் கட்டியிருக்கோம். கடந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல 10 வருஷத்துல அவங்க கட்டினது 7600 கிளாஸ் ரூம் தான். இந்த 4 வருடத்துக்குள்ளார கட்டி இருக்கக்கூடிய கிளாஸ் ரூம்ஸ் 10,700. அப்ப இது வளர்ச்சி இல்லையா? குழந்தைகளுக்கு தேவையானதை வந்து பள்ளிக்கல்வித்துறை செய்யலையா? டிராப் அவுட் இல்லாத மாநிலமா இதை மாத்தலையா? கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல 52% அவர் தெளிவா சொன்னாங்களே, அதை மறுக்க முடிஞ்சுதா இவங்களால?